மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வெள்ளாள முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பாசத்திற்கும் அன்புக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரனுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற மரியாதைக்குரிய உங்களுடைய தலைவர், வருங்கால முதலியார், பிள்ளைமார், ஆறுநாட்டு வேளாளர், காடுகாத்த வேளாளருடைய அரசியல் தளபதியாக உருவெடுக்க இருக்கின்ற அண்ணா சரவணன் அவர்களே, இங்கே வரவேற்புரை மிக சிறப்பாக ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய திருவாரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் பி ஜி முரளிதரன் அவர்களே, இரண்டு ராஜாக்களை இங்கே பெற்றிருக்கின்றீர்கள். மரியாதைக்குரிய இந்த மண்ணின் மைந்தன் S M N P Raja அவர்கள் மிக சிறப்பாக இங்கே தன்னுடைய ஆதங்கத்தையும் அனுபவங்களையும் உணர்ச்சிகளையும் இங்கே வெளிப்படுத்தி சென்றிருக்கின்றார்கள். அவர் ஏதோ பேசிய போது சொன்ன மாதிரி ஒரு அரசியல் பின்புலத்திலே இருந்து இங்கே வரவில்லை. ஜாதி இல்லையடி என்ற பாப்பா என்ற பெயர் சொல்லக்கூடிய அந்த பெயரை வைத்த மீது ஜாதி வழக்கு போட்டிருக்கின்றார். அப்ப எந்த அளவுக்கு அவர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே ஒரு மனிதன் அனைவரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு அங்கே பல்வேறு தாக்குதல் வருகின்ற போது உணர்ச்சி வசப்பட்டு அங்கே போராடக்கூடிய நிலைமையை இந்த மண்ணிலே இருக்கின்ற சில சமூக விரோத கும்பல், நாம் எந்த சமுதாயத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, அப்படி பல்வேறு வகையாக பாதிக்கப்பட்ட காரணத்தால் இன்னைக்கு அவர் தொடர்ந்து இந்த மக்களுக்காக மண்ணுக்காக இங்கே சிறை சென்று கூட தொடர்ந்து போராடி இருக்கின்றார். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நமது பாசத்துக்குரிய இளைஞரணி செயலாளர் panthalraja அவர்கள் நெல்லை மாவட்டத்திலே ஒரு குடும்பத்திலே இருந்து சென்று என்னுடைய பிள்ளையை யாரோ கடத்தி சென்று விட்டார் என்று அவரிடத்திலே நம்ம அமைப்பிலிருந்து பொறுப்பாளரிடத்திலே தலைவரிடத்திலே தகவல் சொல்றாங்க. உடனே பந்தல்ராஜான்னு சொல்றாங்க, போறார். ஒரு பெண்ணை காணவில்லை என்று அந்த பெற்றோர்கள் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தால் அங்கே காவல் நிலையத்திலே வரவழைத்து சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் ஒரு கட்சி அலுவலகத்தில் அவர்கள் வரவழைத்து அந்த பெற்றோர்கள் அந்த அலுவலகத்தில் இருக்கின்ற வழக்கறிஞரிடத்துல கீழே நான் டிவியில பார்க்கிற மன்றாடுறாங்க காலில் விழுந்து. அப்படி அங்கே சென்று ஒரு நியாயத்தை கேட்கின்ற போது சில தள்ளுமுள்ளு நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. அந்த பெண்ணையும் இருந்து அந்த பெற்றோர்களும் குடும்பமும் இன்னைக்கு அந்த வழக்கில் சிறை சென்று வந்திருக்கிறார்கள். யாருக்காக? இந்த சமுதாயத்தினுடைய பெண்களுடைய பாதுகாப்புக்காக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆகவே இங்கே ஒரு இரண்டு மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தா இன்னைக்கு இந்த காவல் நிலையத்திலே சட்டமன்றத்திலே ஏன் ஒரு பிள்ளை பத்தவன் என் பிள்ளைய காணோம் அப்படின்னு கேட்கறதுக்கு உரிமை இல்லையா? காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தால் காவல் நிலையத்தில் தான் நீ விசாரிக்க வேண்டும். இன்னொரு கட்சி அலுவலகத்திற்கு எதற்காக எங்களை வர சொல்கிறார்? வர சொன்ன உடனே பாச போராட்டத்தில் தள்ளுபடி நடக்கத்தானே செய்யும். அங்க கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கி விட்டாங்க, உடனே கூக்குரல். ஆக அதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். கோவையிலே நமது வெள்ளாளர் சொந்தம் ஒருவர் பணம் கொடுத்து விட்டு திருப்பி கேட்டால் அவர் மேல் பிசிஆர் வழக்கு. அண்ணா சரவணனுடைய தலைமையிலே ஐயாயிரம் பேர் நான் உட்பட அங்கே போராட்டத்தில் நின்று அங்கே இரண்டு மூணு மணி நேரம் சிறையிலே மண்டபத்தில் அடைக்கப்பட்டோம். இப்படி இன்னைக்கு பல்வேறு வகையில இங்கே வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சோழிய வேளாண் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் மைதீன் சுவாமிநாத பிள்ளை அவர்களே, பாஸ்கர முதலியார் பேரவையினுடைய தலைவர் அவர்களே, மதுரை ஜெயா அவர்களே, விவசாய செயலர் ராஜேந்திரன் அவர்களே, ரெட்டு ஆனந்தன் அவர்களே, தனம் நாராயண் அவர்களே, இங்கே பல்வேறு வகையான பொறுப்பாளர்கள், ஏதோ புதிதாக வெள்ளாளர் முன்னேற்ற சங்கம் பேரவை ஆரம்பிக்கப்பட்டு ஏதோ அரசியல் பதவிக்காக இங்கே ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அல்லது. ஒவ்வொரு பகுதியிலே இந்த மண்ணிலே நம்முடைய மக்கள் கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, பதவி உயர்விலே, நாம் செய்கின்ற தொழில்களிலே, நம்மளுடைய குலதெய்வ கோயில்களிலே, நம்முடைய பெண்கள் பாதுகாப்பிலே பாதிக்கப்பட்டு அதை காப்பாற்றுவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அரசியல் பதவிக்காக இங்கே வந்த இயக்கம் அல்ல. இந்த வம்சத்திலே பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த மரியாதைக்குரிய நமது வ உ சிதம்பரனார் பிள்ளை தன்னுடைய குடும்பத்திற்காக, தன்னுடைய சமுதாயத்திற்காக, இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக மிகப்பெரிய செல்வந்தராக வாழ்ந்து போராடி செக்கிழுத்த செம்மல் என்றால் அது இந்தியாவிலே பட்டேலால் பாடப்பட்டவர் வ உ சிதம்பரனார் பிள்ளை. அப்படிப்பட்ட பரம்பரையிலே வந்தவர்கள், அனைவருக்கும் உணவளிக்கிற உழவர் சமுதாயத்திலே பிறந்தவர்கள், அனைவருக்கும் ஆடை நெய்கின்ற முதலியார் சமுதாயத்திலே பிறந்தவர்கள். இப்படி மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை அங்கே பணியாற்றக்கூடிய ஒரு சமுதாயத்திலே பிறந்துவிட்டு படிப்பதற்கு இடமில்லை. நூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்தான். வெள்ளாளரு, முதலியாரு, கவுண்டரு, செட்டியாரு, பிள்ளைமாரு, கார்காத்த வேளாளர் எல்லாம் நூத்தி அறுபது மார்க் எடுத்தது. சில சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீட்டுல அங்க பொறியியல்ல மெடிக்கல்ல போறான். நம்ம ஊர்ல கஷ்டப்பட்டு நூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்துட்டு இடம் கிடைக்கல. என்ன காரணம்? இங்கே வருகின்றிருக்கின்ற மகளிர் உட்பட நம்மளுடைய இளைஞர் உட்பட பெரியவர்கள் சிந்தித்து பார்க்க வேணும். நாம் என்ன நினைக்கிறோம்? கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளை மகனை படிக்க வைக்கிறோம், அங்க நம்ம உள்ள நூத்தி தொண்ணூறு மார்க் எடுத்துட்டு பொறியியல் படிக்கிறதுக்கு, மருத்துவம் படிக்கிறதுக்கு, ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு, ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு இடம் கிடைக்கல. நம்மளுக்கு அவ்வளவுதானப்பா நம்ம பையனுக்கு தலையெழுத்து. சாதகத்தை பார்த்த நாலு எட்டு சரியில்லை அப்படின்னு நினைச்சிட்டு போயிருக்கான். நூத்தி அறுபது மார்க் எடுத்துட்டு அவனுக்கு ஆறுல எட்டு நேரம் சரியா இருக்குதா? இல்ல நம்ம பல கோடீஸ்வரனா இருக்கிறோமா? அவங்க ஏற்கனவே ஆண்டாண்டு காலமா இடஒதுக்கீட்டுல அவங்க அப்பா கலெக்டரா இருக்கிற, ரயில்வே இருக்கிறான், பல அதிகாரிகளா இருக்கிறான், வசதி நம்மளோட மிகப்பெரிய வசதியா இருக்கிறான் அரசு துறையில ஆண்டாண்டு காலமா. அவனுக்கு நூத்தி அறுபது மார்க் எடுத்தா பொறியியல் படிக்கிறதுக்கு மற்ற படிப்பு இடம் இருக்குது. படிச்சுட்டு வேலை வாய்ப்புல நம்மால் உதாரணத்துக்கு ஒரு போலீஸா இருக்கிறான், நம்மால் ஒரு எஸ்ஐ இருக்கான், கீழே ஒரு போலீஸா இருக்கான். அவன் எஸ்ஐ ஆகி இன்ஸ்பெக்டர் ஆகி டிஎஸ்பி ஆகி நம்ம அவன் சென்று இருக்கிறான். காரணம் இடஒதுக்கீட்டுல பதவி உயர்வு கிடையாது, வேலை வாய்ப்பு. இப்படி பல்வேறு வகையாக நாம் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதே மாதிரி இன்னைக்கு இந்த சுதந்திர போராட்டங்கிறத நம்மளை அடிமைப்படுத்தி, நம்மளை கொடுமைப்படுத்தி, நம்மளை சுரண்டிய போது அதிலே சுதந்திர தாகமாக உருவெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். அதிலே மிகப்பெரிய தலைவராக விளங்கியவர் மரியாதைக்குரிய வ உ சி அவர்கள், கொங்கு நாட்டுடைய தீரன் சின்னமலை அவர்கள். அது மாதிரி இன்னைக்கு அண்ணா சரவணனை போல, பந்தல் ராஜாவை போல, எஸ் என் பி ராஜாவை போல இங்கே வந்திருக்கிறார் என்றால் அரசியல் பதவிக்காக அல்ல, உங்களுடைய எதிர்கால சந்ததிகள் இந்த மண்ணிலே மரியாதையோடு, உறவோடு, உரிமையோடு வாழ்வதற்காக, ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதற்காக இங்கே அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக, ஊர் ஊராக போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அரசியல் செய்வதற்கு நினைச்சிருந்தா இன்னைக்கு இந்த இடத்துல இன்னும் வேற மாதிரி கூட்டத்தை கூட்டலாம். இங்கே வந்திருக்கிற கூட்டம் கோட்டட்டு கோழி பிரியாணிக்கு வந்த கூட்டம் அல்ல, கொள்கை உணர்வோடு வந்த கூட்டம். ஆகவே இங்கே வருகின்றிருக்கின்ற சொந்தங்கள், வருகின்ற காலத்திலே நாம் அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும். இந்த பகுதியுடைய மக்களுடைய உணர்வுகளை, நியாயமான கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரி இடத்திலே, அரசியல்வாதிகள் இடத்திலே, தமிழக முதலமைச்சர் இடத்திலே, சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் ஒரு பிரச்சனை வந்தால் எங்காலு இந்த பிரச்சனை இருக்குது, எங்காலு இருக்கிற இடத்துல நியாயம் இருக்குது, இதுதான் அப்படின்னு பேசக்கூடிய அந்த வலிமையை நாம் பெற வேண்டும். ஆகவே இவ்வளவு ஓட்டு வங்கியை வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரும்பான்மையாக இருந்து பல தொழில்களை செய்கின்றோம், அரசாங்கத்துக்கு பல வரிகளை கட்டுகின்றோம், ஆனால் அரசியல் அனாதையாக இருக்கின்றோம்.
ஏன்னா அவன் அரசியல் அங்கீகாரத்தை பெற்றது தப்பு பண்ணிட்டு சட்டமன்றத்துல அரசு அதிகார இடத்துல நியாயப்படுத்தி பேசுறான். அப்ப நம்மளுடைய நியாயமான பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் அரசியல் அதிகார இடத்துல அரசியல் அங்கீகாரத்தோடு பேசுவதற்கு நம்மளுக்கு அரசியல் அங்கீகாரம் வேணுமா வேண்டாமா? அவங்க அவங்க அரசியல் பண்ணக்கூடிய தலைவர்கள் நியாயமாக நேர்மையாக நடந்து கொண்டிருந்தால் நம்மளது இவ்வளவு இன்னைக்கு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு இவ்வளவு உணர்வோடு வர வேண்டிய அவசியம் இல்லை. எஸ் என் பி பேசுற போது அந்த உணர்வுல பேசினார். எதற்காக? ஒவ்வொரு வகையாக பாதிக்கப்படுகின்றோம். ஆகவே இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய சொந்தங்கள் எல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணும். வேலுப்பிள்ளை பிரபாகரன் இலங்கையில ஏதோ அரசியல் செய்வதற்காக அங்கே விடுதலை புலிகளை உருவாக்கினாரா? ஏன்னா என்ன அங்க உருவான நிலைமை, அங்கே தமிழர் இருக்கக்கூடிய பகுதிகளிலே அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய வரக்கூடிய சலுகைகள். இப்ப மன்னார்குடியில இந்த இந்த பகுதி இந்த பகுதியில் இருக்குன்னா எல்லா பகுதிக்கும் வரக்கூடிய தார் ரோடு வரணும், சாக்கடை வசதி, மின்சாரம், குடிநீர், இது மாதிரி அரசனுடைய நலத்திட்டங்கள் அனைத்து பகுதிகளுக்கும் பாகுபாடு இல்லாம வரணும். தமிழர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு எந்த ஒரு வசதி வாய்ப்பும் கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது, எந்த முன்னேற்றம் கிடையாது. இதை முதலிலே அரசிடத்திலே கோரிக்கையாக வைத்து போராட்டமாக ஆர்ப்பாட்டமாக பல வடிவங்களிலே இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதற்கு பிறகு இவரோட தமிழ் தமிழனுக்கு இங்கே முன்னாடி கொடி பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அங்கே அடக்குமுறையை இலங்கை அரசு கையாண்டது. அதற்கு பிறகுதான் ஆயுதத்தை தாங்கி போராடக்கூடிய சூழ்நிலை இலங்கையிலே வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி இன்னைக்கு பல்வேறு வகையாக வெள்ளாளரையும் வேளாளரையும் பல்வேறு வகையான சட்ட இட இட ஒதுக்கீட்டிலே சட்ட பிரச்சனைகளிலே இன்னைக்கு ஒதுக்கப்பட்டு கொண்டு நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வருகின்ற காலத்திலே எங்களுடைய உரிமைகளை தடுத்தால் நாங்களும் பல்வேறு வகையான போராட்டத்தில் இறங்க வேண்டி வரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகின்றிருக்கின்ற நம்முடைய சொந்தங்கள், நம்மளுடைய உறவுகள் கண்டிப்பாக இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் பிரச்சனை வருகின்ற போது நம்மளுடைய மரியாதைக்குரிய தலைவர் அண்ணா சரவணன் அவருடைய தலைமையில இங்கே நாற்பது உட்பிரிவுகளாக நாம் இருக்கின்றோம். அனைவரும் ஒரே தலைமையிலே ஒன்றுபட்டு அரசியல் அங்கீகாரத்தை பெற்று கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, பதவியில் வேலை நாம் செய்கின்ற தொழில்களிலே நமக்கு வரக்கூடிய கோயிலாக இருந்தாலும் நம்முடைய குல பெண்களுக்கு பிரச்சனை என்றால் அதை கேட்கக்கூடிய வலிமையை உங்கள் மூலம் இந்த அமைப்பு பெற வேண்டும். சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்த பகுதியினுடைய ஒரு அரசியல் அங்கீகாரம் குரல் சென்னை சேஞ்சார் கோட்டையிலே ஒலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே மிக சிறப்பாக இந்த ஏற்பாடுகளை செய்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாகவும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருடைய சார்பாகவும் கூறிக்கொண்டு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.